எனக்கு சேர வேண்டிய பணத்தை குடுத்து பாருவாய் அவனுக்கு சேர வேண்டிய ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருது ஐயாயிரம் பின்ன எவ்வளவு பேசுனது ஐம்பதுனாயிரம் பேங்க் புட்ட உடைச்சது நானு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு நயா பைசா கூட தர முடியாது என்ன தெரியுல்ல தெரியும் இந்த விஷயத்துல தெரிஞ்சா நீ கோபமா இருக்கேன்னு அர்த்தம் ஜாகிரதை மரியாதை என் பணத்தை என்கிட்ட குடுத்துரு ராஜா நீ தனியா இருக்க மரியாதையை உனக்கு சேர வேண்டிய ஐயாயிரத்தை வாங்கிக்கிட்டு போ இல்ல அது கூட உனக்கு கிடைக்காது அமைச்சியோட எத்தனை பைங்க அஞ்சு நான் தொட்ட சிலுக்குது ஜங்கையா சொல்லது கொட்டி குலுகுது நீங்க தொட்ட வேகம் இது வேகம் சோரா மனசு காலன மனசு அப்படி இருக்கும் ஓஹோ எல்லாம் சாம் பைதா अरे सारा हालत हा मराத்துக்கு மனுஷனுக்கு அடி பார் சிவாஜி மாதிரி பத்து ஆறு என்னட மாமா மாட்டிங்க கட்ட பாப்ப நீتيயோ என்ன சொல்லி ஓ மாம நான் இல்லை மாமராமா என்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டேன் கொஞ்சம் வேலை கங்க நான் படுத்துக்கிறேன் இப்ப தங்க போறீங்களா இல்ல

பா பல்லாக்கு தெப்பு என்ன்குதீ சிற கண்ணாடி முகத்து மாணிக்க சிகப்பு மற்ற

அந்த மகளை காணாமே வராம கொடுத்திருந்த நம்ம பாஸ் கம்பி அணி இருப்பாரா அதனால என்ன இப்ப ஒரே மகளை கடத்திட்டோம்னா தானே நம்ம காலடியில் வளராடோ தனியா போகாதமா உன் வீடு அங்க இருக்கு சொல்லு நான் கூட்டு போய் விடுறேன்